சென்னையில் இன்று நடைபெறும் தமிழ்நாடு முதலீட்டு மாநாட்டில் அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலீட்டு மாநாடு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் உலக முதலீட்டாளர் மாநாடு போன்றவை மூலம் பத்தொன்பது நிறுவனங்கள் இன்று முதல் நேரடியாக தங்களது தயாரிப்புகளை தொடங்க இருப்பதாக கூறினார். இதன் மூலம் பதினேழாயிரத்து அறுநூற்று பதினோரு கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அறுபத்தி ஐந்து நபர்கள் வேலைவாய்ப்பு பெற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஐம்பத்தோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டங்களுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்ட உள்ளார். இதன் மூலம் ஒரு லட்சத்து ஆறாயிரத்து எண்ணூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் டி ஆர் பி ராஜா தெரிவித்தார்.
பத்தொன்பது நிறுவனங்களுக்கு இனாகரேஷன் இங்கே டைரக்டாக அவங்க கமர்ஷியல் ப்ரொடக்ஷனுக்கே போயிட்டாங்க. அவங்க வேலைவாய்ப்பு வ- வழங்கி அங்கே திட்டங்கள் தொடங்கப்படவிருக்கின்றன. அதற்கான ஒட்டுமொத்த கூடு கூடுதல் அஹ், மட்டும் ஒரு கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளுக்கான துவக்க விழா நட- நடக்கவிருக்கிறது. ஏறத்தாழ அறுபத்தைந்தாயிரம் நபர்களுக்கு இதன் மூலம் வேலைவாய்ப்பு உருவாகி இருக்கிறது. அதே போல் ஜிம்ல கையெழுத்திடப்பட்டு தொடர்ச்சியா எல்லா கிளியரன்ஸும் பெறப்பட்டு இப்போ ஃபவுண்டேஷன் ஸ்டோன், அதாவது அடிக்கல் நாட்டு விழா, ஏறத்தாழ ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களுக்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன் இங்கே அஹ், அடிக்கல் நாட்டு விழாவையும் இங்கே நடத்தவிருக்கிறோம்.
முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின் மூலம் இதுவரை தமிழகத்தில் கால் பதிக்காத நிறுவனங்களுக்கும் தொழில் தொடங்க இருப்பதாக டி ஆர் பி ராஜா குறிப்பிட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.